இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல அரியும் சிவனும் இணைந்து உங்கள் இல்லம் தேடி வந்து செல்வத்தை வாரி வழங்க மார்கழி மாதத்தில் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான வழிபாடு பற்றி தான் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ள போகின்றோம் மக்களே. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்ப பதிவுக்குள்ள போயிடலாம். தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு விஷயங்களுக்காக நம்முடைய முன்னோர்கள் பிரித்து வைத்திருக்கிறார்கள். அதில் சில மாதங்கள் வழிபாட்டிற்கென தனியாக ஒதுக்கி இருக்கிறார்கள். அதில் இந்த மார்கழியானது தனி சிறப்பு மிக்க மாதம். அதிலும் இந்த மார்கழி மாதமானது தேவர்களுக்கே வழிபாட்டுக்குரிய காலமாக பார்க்கப்படுகின்றது. அத்தகைய மார்கழி மாதத்தில் நாமும் வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய குடும்பம் சுபிட்சமாக இருக்கும் என்பது நம் முன்னோர்களுடைய நம்பிக்கை. ஆகையால் தான் நம் முன்னோர்கள் மார்கழி மாதத்தில் காலையில் எழுந்து குளித்து முடித்து பூஜை செய்து இறைவனை வழிபட்டு வந்தார்கள். கோவில்களில் பஜனைகள் செய்வதும் இறைவனை ஆராதனை செய்வதும் என முழுக்க முழுக்க வழிபாட்டிலேயே நேரத்தை செலவழித்து குடும்பத்தை வளமாக வாழ வழிவகுத்து கொண்டார்கள். அப்படியான இந்த மாதத்தில் நாம் செய்யும் ஒரு வழிபாடு நம்முடைய குடும்பத்தை நல்ல முறையில் வாழ செய்யும். அதுதான் மார்கழி மாத வழிபாடு. இந்த மார்கழி மாதம் முழுவதும் தவறாது பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்ற வேண்டும். அதற்கு காலையில் எழுந்து குளித்து முடித்த பிறகு சாணம் கிடைத்தால் கரைத்து வாசலில் தெளிக்கலாம். அது கிடைக்காத பட்சத்தில் கொஞ்சம் மஞ்சள் கலந்த நீரால் வாசலை தெளித்து சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்து பச்சரிசி மாவில் வாசலில் கோலம் போட வேண்டும். இது மிக மிக முக்கியம். இந்த பச்சரிசி மாவில் போடுவது போல வேறு புண்ணியங்களை நாம் வாழ்க்கையில் சேர்க்கவே முடியாது. ஹரி ஹரி என்பது பெருமாளையும் சிவனையும் குறிக்கும். இந்த இருவரும் ஒன்று சேர்ந்து நம் இல்லத்திற்கு வர கட்டாயமாக அரிசி மாவில் கோலம் போட வேண்டும். அது மட்டுமின்றி இந்த அரிசியை உண்ணும் எறும்புகள் நம் குடும்பம் என்றென்றும் தழைத்து வாழ இறைவனிடம் வேண்டிக் கொள்ளும். அடுத்து வீட்டு நிலைவாசலில் இரண்டு தீபம் ஏற்ற வேண்டும். இதற்கு இரண்டு மண்ணாலான அகல் விளக்கு எடுத்துக் கொள்ளுங்கள். அதில் சுத்தமான பசு நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி, பஞ்சு திரி இரண்டையும் ஒன்றாக திரித்து போடுங்கள். அத்துடன் இந்த நெய்யில் அன்னாச்சி பூ சமையலுக்கு பயன்படுத்துவது ஆறு முத்துக்களை உடைய அன்னாச்சி பூவை போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இத்துடன் சந்தன வாசம் உள்ள ஊதபத்திகளை வாசலில் பொருத்தி வைக்க வேண்டும். இதில் சேர்க்கும் நெய், பஞ்சுத்திரி, தாமரை தண்டு இவையெல்லாம் மகாலட்சுமி தாயார் அனுகிரகத்தை நமக்கு பெற்றுத்தரும். அதே போல் இதில் சேர்க்கும் ஆறு மொட்டுக்களுடைய அன்னாச்சி ஆறு என்பது சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த எண் என்பதால் அன்னாச்சி பூக்கு அவ்வளவு விசேஷம். சந்தனமானது ராகுவுக்கு உகந்தது. இத்தனையும் சேர்த்து நாம் ஏற்றப்படும் இந்த தீபம் மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகின்றது. இவையெல்லாம் செய்த பின் நிலைவாசலில் தொட்டு வணங்கிய பிறகு உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து எப்போதும் போல உங்களுடைய பணிகளை தொடங்கலாம். மார்கழி மாதம் முழுவதும் இந்த ஒரு வழிபாட்டு முறையை தவறாது கடைபிடிக்கும் இல்லத்தில் அரியும் சிவனும் இணைந்து வருவதுடன் மகாலட்சுமி தாயார், சுக்கிரன், ராகு என அனைத்து தெய்வங்களையும் நம் இல்லம் தேடி வரவழைத்து நல்ல முறையில் நாம் வாழ அவர்களின் அருளை பெறலாம் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.